துன்புறூஉம் துவ்வாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறூஉம் இன்சொலவர்க்கு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய சொற்களை பேசும் பழக்கமுடையவரிடம் யாரும் துன்பம் அனுபவிக்க மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சி தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களிடம் இருப்பது மன அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமைதான். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, ஒருவரின் வாயிலிருந்து வரும் இனிய சொற்கள் பிறருக்கு இன்பம் தரும் வகையில் இருக்கும். அந்த இனிய சொற்கள் துன்பங்களைத் தணிக்கவும் மகிழ்ச்சியை அளிக்கவும் பயன்படுகின்றன. இப்படிப்பட்டவர்கள் சமூகத்தில் விரும்பப்படுபவர்களாகவே விளங்குவர். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில், துன்பத்திலும் மனதை அமைதியாக வைத்திருக்க வல்லவை இனிய சொற்கள். சாலமன் பாப்பையா கூறுவதாவது, பிறரிடம் பேசும் ஒவ்வொரு சொல்லும் இனிமையாக இருக்க வேண்டும். அந்த இனிமை வலி தந்த மனதை நிம்மதிக்குத் தரும். எவரிடமும் இன்பம் உண்டாக்கும் வாக்கு வார்த்தைகள் நம் உள்ளத்தையும் சமூகத்தையும் உயர்த்தும் என்பதே இக்குறளின் நுண்ணறிவு.